வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது மார்ஷல். முதலில் தலைப்புச் செய்திகள். அந்தமான் கடல் பகுதியில் இன்று உருவாகிறது புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி. தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை, நாகை மாவட்டங்களுக்கு நாளை கனமழை எச்சரிக்கை. மழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை, நிவாரணப் பணிகள் குறித்து முதலமைச்சர் ஸ்டாலின் அதிகாரிகளுடன் ஆலோசனை. அணைகளின் நீர் இருப்பை கண்காணித்து தண்ணீர் திறந்தால் உடனடியாக பொதுமக்களுக்கு தகவல் அளிக்க அறிவுறுத்தல். தென் மாவட்ட மக்கள் மழை வெள்ளத்தால் சிரமப்படுவது கவலையளிப்பதாக பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் பதிவு. தமிழகத்தில் மழை வெள்ள நிவாரண நிதி இரண்டாயிரம் போதாது என தேமுதிக தலைவர் பிரேமலதா விஜயகாந்த் கருத்து. பரபரப்பான அரசியல் சூழலில் சென்னை வானகரத்தில் இன்று நடைபெறுகிறது அதிமுக செயற்குழு பொதுக்குழு கூட்டம். வரும் பதினெட்டாம் தேதி நடைபெற இருந்த திமுகவின் தலைமை செயற்குழு கூட்டம் திடீர் ஒத்திவைப்பு. மறைந்த காங்கிரஸ் மூத்த தலைவர் ஈ வி கே இளங்கோவனின் உடலுக்கு அரசியல் தலைவர்கள் அஞ்சலி. இறுதிச் சடங்குகள் இன்று நடைபெறும் என்றும் ராமாவரம் மின்மயானத்தில் உடல் தகனம் செய்யப்படும் என்றும் குடும்பத்தினர் தகவல். அயோத்தியில் உள்ள சரயு நதிக்கரையில் ஆரத்தி விழாவை ஒட்டி சிறப்பு ஆராதனை, பக்தர்கள் பங்கேற்பு. வண்ணமயமாக நடைபெற்ற கலாச்சார நடன நிகழ்ச்சிகளைக் கண்டு ஏராளமான மக்கள் வியப்பு. தென்கொரிய அதிபரின் பதவி பறிக்கப்பட்டதாக அந்நாட்டு நாடாளுமன்றம் அறிவிப்பு. தலைநகர் சியோலில் நாடாளுமன்றம் முன்பு ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு ஆடி பாடி மகிழ்ச்சி. இந்தியா வெஸ்ட் இண்டீஸ் மகளிர் அணிகள் மோதும் டி டுவெண்டி கிரிக்கெட் தொடர் இன்று ஆரம்பம். முதல் போட்டி நவி மும்பையில் உள்ள டி ஒய் பாட்டீல் மைதானத்தில் இன்று இரவு ஏழு மணிக்கு நடைபெறும். இனி விரிவான செய்திகள். வங்கக்கடலில் அந்தமான் கடல் பகுதியில் இன்று புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது மேலும் வலுவடைந்து தமிழகத்தை நோக்கி நகரக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் வருகிற நாட்களில் தமிழகத்தின் பெரும்பாலான மாவட்டங்களில் மீண்டும் மழை பெய்யும் வாய்ப்பு அதிகரித்துள்ளது. தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை, நாகை உள்ளிட்ட ஆறு மாவட்டங்களில் நாளை கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதேபோல் ராமநாதபுரம், புதுக்கோட்டை மாவட்டங்களிலும் நாளை கனமழை பெய்யும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாளை மறுநாள் கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், நாகை மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை விடுத்துள்ள வானிலை ஆய்வு மையம் வரும் பதினெட்டாம் தேதி விழுப்புரம், கடலூர் மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரிக்கு ஆரஞ்சு அலர்ட் விடுத்துள்ளது. கனமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மற்றும் நிவாரணப் பணிகள் குறித்த ஆய்வுக் கூட்டம் சென்னையில் முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்றது. அப்போது தென் மாவட்டங்களில் கனமழை பெய்து வருவதால் அணைகளின் நீர் இருப்பை கண்காணிக்க வேண்டும் என்றும் அணைகளில் இருந்து நீரினை திறந்துவிடும் போது பொதுமக்களுக்கு உரிய முன்னெச்சரிக்கை விடுக்க வேண்டும் என்றும் அதிகாரிகளுக்கு முதலமைச்சர் அறிவுறுத்தினார். பயிர் சேதம் உள்ளிட்ட அனைத்து சேத விவரங்களையும் துரிதமாக கணக்கிட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் உத்தரவிட்டார். தென் மாவட்ட மக்கள் கனமழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு சிரமப்படுவது பெரும் கவலையளிப்பதாக பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். கடந்த வருடம் புயல் பாதிப்பால் சேதமடைந்த பாலங்கள், நீர்நிலைகள், சாலைகள் ஆகியவற்றை முறையாக பராமரித்திருந்தால் இத்தகைய நிலை ஏற்பட்டிருக்குமா எனவும் அவர் எக்ஸ் தள பதிவில் கேள்வி எழுப்பியுள்ளார். மக்கள் படும் துன்பங்களைக் கண்டு இனியாவது திமுக அரசு விழித்துக் கொள்ள வேண்டும் எனவும் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார்.
நெல்லை மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழையால் தாமிரபரணி ஆற்றில் வெள்ளம் கரை புரண்டு ஓடும் நிலையில் குறுக்குத்துறை முருகன் கோயில் முற்றிலுமாக நீரில் மூழ்கியது. ஏரல் தரைமட்ட பாலத்தின் மேல் தண்ணீர் சென்றதால் தற்காலிகமாக போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. இதனிடையே தென்காசியில் கொட்டி தீர்த்த கனமழையால் சிற்றாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு சாலை துண்டிக்கப்பட்டது. இதனிடையே நெல்லை மாவட்டத்தில் கனமழை காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எட்டு ஹெக்டேரில் பயிரிடப்பட்டிருந்த வேளாண் பயிர்களும் இருநூற்று முப்பத்தைந்து ஹெக்டேர் தோட்டக்கலைத்துறை பயிர்களும் சேதமடைந்துள்ளதாக மாவட்ட நிர்வாகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மழை வெள்ள நிவாரண நிதியாக புதுச்சேரியில் ஐந்தாயிரம் ரூபாய் வழங்கப்படும் நிலையில் தமிழ்நாட்டில் இரண்டாயிரம் ரூபாய் நிவாரணத் தொகை போதாது என தேமுதிக தலைவர் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்துள்ளார்.
ரேஷன் கார்டுக்கு இன்னைக்கு பக்கத்தில் இருக்கிற நம்ம பாண்டிச்சேரியிலேயே அஞ்சாயிரம் ரூபாய் அறிவிக்கிறாங்க ஒரு ரேஷன் கார்டுக்கு. தமிழ்நாடு இன்னைக்கு பெரிய ஒரு ஸ்டேட்டு, இன்னைக்கு வந்து வெறும் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்பது நிச்சயமாக பத்தாது. அதுவும் மழை வெள்ள பாதித்துல மக்கள் பாதிச்சிருக்கிற இந்த நிலையில் ரெண்டாயிரம் நிச்சயம் பத்தாதுங்க. அனைவருக்குமே கட்டாயம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் கட்டாயம் ஒரு ரேஷன் கார்டுக்கு தரணும். பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு ஒரு ஏக்கருக்கு ஒரு லட்சம் ரூபாய் தரணும்னு சொல்லி நான் தேமுதிக சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
திண்டிவனம் அருகே வெள்ள நிவாரண நிதி பெற நியாய விலைக் கடையில் நின்றபோது கூட்ட நெரிசலில் சிக்கி மூன்று பேர் மயக்கமடைந்தனர். ஆல கிராமத்தில் உள்ள நியாய விலைக் கடையில் நிவாரண நிதி பெற ஒரே நேரத்தில் ஏராளமானோர் கூடியுள்ளனர். இதனால் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி ஒரு முதியவர், இரு பெண்கள் என மூன்று பேருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டு மயங்கி விழுந்தனர். அங்கிருந்தவர்கள் மூவரையும் மீட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். வருகிற பதினெட்டாம் தேதி நடைபெற இருந்த திமுகவின் தலைமைச் செயற்குழு கூட்டம் ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக பொதுச் செயலாளர் துரைமுருகன் தெரிவித்துள்ளார். கனமழை எச்சரிக்கை மற்றும் நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் திமுக எம்பிக்கள் முக்கிய பிரச்சினைகள் குறித்து விவாதிக்க வேண்டியுள்ளதாக அவர் விளக்கமளித்துள்ளார். திமுக தலைமை செயற்குழு கூட்டம் நடைபெறும் தேதி பின்னர் அறிவிக்கப்படும் என்றும் துரைமுருகன் கூறியுள்ளார். அதிமுக செயற்குழு பொதுக்குழு கூட்டம் அக்கட்சியின் அவைத் தலைவர் தமிழ்மகன் உசேன் தலைமையில் சென்னை வானகரம் ஸ்ரீவாரு வெங்கடாஜலபதி பேலஸில் இன்று நடைபெறவுள்ளது. இக்கூட்டத்தில் அமைப்பு ரீதியாக பல்வேறு முடிவுகள் எடுக்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அதிமுக உட்கட்சி தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகளின் பதவிக்காலம் முடிவதற்கு முன்பாகவே உட்கட்சி அமைப்பை கலைத்துவிட்டு புதிய தேர்தலை நடத்த எடப்பாடி பழனிசாமி திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதையொட்டி இபிஎஸ், ஓபிஎஸ் புகைப்படங்களுடன் கூடிய அதிமுக உறுப்பினர் அட்டை மாற்றப்பட்டு இபிஎஸ் புகைப்படத்துடன் கூடிய புதிய உறுப்பினர் அட்டை அனைத்து உறுப்பினர்களுக்கும் வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மறைந்த காங்கிரஸ் மூத்த தலைவர் ஈ வி கே எஸ் இளங்கோவனின் இறுதிச் சடங்குகள் இன்று நடைபெறவுள்ளன. உடல்நலக்குறைவு காரணமாக சென்னை தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த காங்கிரஸ் எம்எல்ஏ ஈ வி கே எஸ் இளங்கோவன் சிகிச்சை பலனின்றி மரணமடைந்தார். அவரது மறைவுக்கு பல்வேறு அரசியல் தலைவர்களும் தொண்டர்களும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். சென்னை மணப்பாக்கம் இல்லத்தில் வைக்கப்பட்டுள்ள ஈ வி கே எஸ் இளங்கோவன் உடலுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேரில் அஞ்சலி செலுத்தினார். துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் அமைச்சர்கள் உள்ளிட்டோரும் அஞ்சலி செலுத்தினர். இந்நிலையில் ஈ வி கே எஸ் இளங்கோவனின் உடலுக்கு இறுதிச் சடங்கு செய்யப்பட்டு ராமாவரம் மின்மயானத்தில் அவரது உடல் தகனம் செய்யப்படும் என குடும்பத்தினர் தெரிவித்துள்ளனர்.
சென்னை தாம்பரம் கிறிஸ்தவ கல்லூரியில் கல்லூரி நிர்வாகமும் எம்ஆர்எஃப் அறக்கட்டளையும் இணைந்து நாற்பத்தைந்தாயிரம் சதுர அடியில் முப்பது கோடி ரூபாய் செலவில் புத்தாக்க பூங்காவை அமைத்துள்ளது. இந்த பூங்காவை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் திறந்து வைத்தார். பொறியியல் கல்லூரிகளில் மட்டும் ஸ்டார்ட் அப் புத்தாக்க பூங்காக்கள் திறக்கப்பட்ட நிலையில் முதல் முறையாக கலை அறிவியல் கல்லூரியிலும் புத்தாக்க பூங்கா திறக்கப்பட்டுள்ளது. நிகழ்ச்சியில் பேசிய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், மத்திய அரசு வெளியிட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டிற்கான தரவரிசையில் ஸ்டார்ட் அப் டிஎன் நிறுவனம் இந்திய அளவில் முதலிடம் பிடித்து சிறந்த செயற்பாட்டாளர் என்ற விருதினை பெற்றுள்ளதாக கூறினார். சென்னையில் கார் ஓட்டுநரிடம் ஓடிபி கொடுக்காமலேயே அவரது கிரெடிட் கார்டில் இருந்து மோசடி கும்பல் ஒரு லட்சத்து முப்பத்தி எட்டாயிரம் ரூபாயை சுருட்டியது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ராயப்பேட்டையைச் சேர்ந்த சீனிவாசன் என்பவரின் கிரெடிட் கார்டில் இருந்து ஓடிபி எதுவும் கொடுக்காமல் அடுத்தடுத்து பெங்களூரு, மும்பையில் இருந்து பணம் எடுக்கப்பட்டதாக மெசேஜ் வந்துள்ளது. இதனால் அதிர்ந்து போன சீனிவாசன் ராயப்பேட்டை போலீசில் புகார் அளித்துள்ளார். இது தொடர்பான விசாரணை நடைபெற்று வருகிறது. மதுரை மத்திய சிறைக்கு மளிகைப் பொருட்கள் வாங்கியதில் முறைகேடு நடந்ததாக பதினோரு சிறை அதிகாரிகள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வரை சிறைத்துறைக்கு தேவையான மளிகை உள்ளிட்ட பொருட்கள் வாங்கியதில் சுமார் ஒரு கோடியே அறுபத்து மூன்று லட்சம் ரூபாய் முறைகேடு நடைபெற்றுள்ளதாக புகார் எழுந்தது. இது தொடர்பாக மதுரை மத்திய சிறையில் கண்காணிப்பாளராக இருந்த ஊர்மிளா, துணை கண்காணிப்பாளர் வசந்த கண்ணன், சிறை நிர்வாக இயக்குநர் தியாகராஜன் உள்ளிட்ட பதினோரு பேர் மீது லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சென்னை புழல் சிறையில் காவல் ஆய்வாளரை மிரட்டிய பெண் கைதிகள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சென்னையைச் சேர்ந்த பார்வதி, அலமேலு ஆகியோர் கஞ்சா கடத்தல் வழக்கில் புழல் மகளிர் சிறையில் அடைக்கப்பட்டனர். அவர்களை குண்டர் தடுப்பு சட்டத்தில் அடைக்க காவல் ஆணையர் உத்தரவிட்ட நிலையில் கையெழுத்து பெறுவதற்காக கொடுங்கையூர் காவல் ஆய்வாளர் சரவணன் சிறைக்கு சென்றுள்ளார். அப்போது காவல் ஆய்வாளரை இரண்டு பெண் கைதிகளும் தகாத வார்த்தைகளில் பேசி மிரட்டியதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக புழல் காவல் நிலையத்தில் காவல் ஆய்வாளர் சரவணன் அளித்த புகாரின் பேரில் இரண்டு பெண் கைதிகள் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. சேலம் மத்திய சிறையில் கைதியிடம் கஞ்சா சிம் கார்டு கொடுத்த விவகாரத்தில் வழக்கறிஞர் முருகன் என்பவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அவர் சிறையில் உள்ள அப்சல் என்ற கைதியிடம் கார்பன் டேப் சுத்தப்பட்ட பொட்டலத்தில் கஞ்சா, சிம் கார்டு உள்ளிட்டவற்றை கொடுத்தது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகின. இந்நிலையில் வழக்கறிஞர் முருகன் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். திருச்சி மத்திய சிறைச்சாலைக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு தொலைபேசி மூலம் திருச்சி மத்திய சிறைக்கு வெடிகுண்டு வைத்திருப்பதாக மர்ம நபர் மூலம் மிரட்டல் விடுக்கப்பட்டது. இதன் அடிப்படையில் திருச்சி சிறையில் போலீசார் வெடிகுண்டு நிபுணர்கள் மேற்கொண்ட சோதனையில் வெடிகுண்டு மிரட்டல் புரளி என கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து மிரட்டல் விடுத்த நபர் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே கடந்த மாதம் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேரை மர்ம நபர்கள் வெட்டி கொலை செய்தனர். இந்நிலையில் அந்த வீட்டின் தோட்டத்தில் பணிபுரிந்த பால்ராஜ் என்பவர் குடும்பத்துடன் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு அளித்தார். அதில் கொலை குற்றத்தை ஒப்புக்கொள்ளும்படியும் அங்கன்வாடி பணியாளரான தனது மனைவியை வேலையை விட்டு நீக்கிவிடுவோம் என போலீசார் மிரட்டுவதாகவும் புகார் மனுவில் தெரிவித்துள்ளார். தனது குடும்பத்திற்கு பாதுகாப்பு வழங்குமாறும் பால்ராஜ் கோரிக்கை விடுத்துள்ளார். சென்னை அடுத்த புழல் ஏரியில் இருந்து உபரிநீர் திறப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதனால் மணலி பத்துக்கும் மேற்பட்ட பகுதி மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. புழல் ஏரி தொண்ணூறு சதவீதம் தண்ணீரால் நிரம்பி கடல் போல் காட்சியளிக்கிறது. இதேபோல் செம்பரம்பாக்கம் ஏரியில் இருந்தும் உபரிநீர் திறப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. அடையாறு ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதை தடுப்பதற்காக மழை விட்ட பிறகு அதிக அளவு உபரிநீர் திறக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
கடையநல்லூர் அருகே மழை வெள்ளம் கரை புரண்டு ஓடியதால் பெரியநாயகம் ஐயனார் கோயிலில் சாமி கும்பிட்டுக் கொண்டிருந்த பக்தர்கள் ஆற்றை கடக்க முடியாமல் தவித்தனர். தகவல் அறிந்து சென்ற தீயணைப்புத் துறையினர் முதலில் முப்பத்தெட்டு பக்தர்களை மீட்டனர். இருபத்தி இரண்டு குழந்தைகள் உட்பட நூற்று முப்பது பேர் கோயிலிலேயே தங்க வைக்கப்பட்டனர். பின்னர் அணையில் இருந்து நீர்த்திறப்பு குறைக்கப்பட்டதும் கோயிலில் இருந்த அனைவரும் பத்திரமாக மீட்கப்பட்டனர். இதனிடையே தூத்துக்குடி ஸ்ரீவைகுண்டம் ஏரல் வழியாக திருச்செந்தூருக்கு செல்லும் சாலைகளில் மழை வெள்ளம் தேங்கியுள்ளதால் போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. இதனால் வெளியூர் பக்தர்கள் திருச்செந்தூர் கோவிலுக்கு செல்வதை இன்று தவிர்க்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தியுள்ளார். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் கார்த்திகை தீப திருவிழா நடைபெற்று வருகிறது. இதில் தீபமலையின் உச்சத்தில் ஜோதியாக காட்சி தந்த அருணாச்சலேஸ்வரரை ஆற்றுப்படுத்தும் விதமாக ஐயங்குளத்தில் சந்திரசேகர் தெப்பல் விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். இதனிடையே திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், அவரது மனைவி சௌமி அன்புமணி ஆகியோர் சாமி தரிசனம் செய்தனர். திருவண்ணாமலையில் அம்மன் யமன் கோபுரம் வழியாக கோயில் உள்ளே சென்ற மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகளை போலீசார் தடுத்தது சர்ச்சை ஏற்படுத்தியுள்ளது. மாவட்ட ஆட்சியருக்கு இல்லாத அதிகாரத்தை காவல்துறையினருக்கு யார் கொடுத்தது என வருவாய்த்துறை அதிகாரிகள் காவல்துறையினருடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. அமெரிக்காவில் இருந்து ஏழு மாதங்களுக்கு பிறகு கோவை திரும்பிய ஜக்கி வாசுதேவிற்கு அவரது தொண்டர்கள் உற்சாக வரவேற்பை அளித்தனர். ஜக்கியை பார்த்தவுடன் ஏராளமானோர் கண்ணீர் விட்டு அழுதனர். பஜனை பாடல் பாடியும் தீபம் ஏற்றியும் பூக்கள் தூவியும் ஜக்கி வாசுதேவை வரவேற்றனர். அவர்களை வரவேற்பை ஏற்று நன்றி தெரிவித்த ஜக்கி வாசுதேவ் அங்கிருந்த விலை உயர்ந்த காரில் ஏறி தானே ஓட்டி ஈஷா யோகா மையம் சென்றார். இதனிடையே கோவையில் பீளமேடு விமான நிலையம் இணைப்பு சாலை அருகே ஜக்கி வாசுதேவை கண்டித்து தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தின் போராட்டம் நடத்தினர். நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற அரசியல் சாசனம் மீதான விவாதத்தில் பங்கேற்று பேசிய பிரதமர் மோடி எதிர்க்கட்சிகள் கேள்விகளுக்கு பதிலடி கொடுத்தார். இந்திய அரசியல் சாசனத்தை வடிவமைத்தவர்களுக்கு கோடிக்கணக்கான மக்களின் சார்பில் நன்றி தெரிவித்துக் கொள்வதாக அவர் கூறினார். காங்கிரஸ் அதிகாரத்திற்காக அரசியலமைப்பின் ஆன்மாவை மீண்டும் மீண்டும் காயப்படுத்தியதாக குற்றம் சாட்டினார். சாமானிய குடும்பத்தில் இருந்து வந்த தாம் இந்திய அரசியல் சாசனத்தின் மூலமாக இந்த இடத்தை அடைந்திருப்பதாக கூறினார். அரசியல் சாசனத்தை காரணம் காட்டி சிலர் தங்களது தோல்வியை மறைக்க முயல்வதாகவும் பிரதமர் மோடி குற்றம் சாட்டினார். மக்களவையில் அரசியல் சாசனம் மீதான விவாதத்தில் பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அதானி விவகாரம், அக்னிவீர் திட்டம், வினாத்தாள் கசிவு உள்ளிட்டவற்றை சுட்டிக்காட்டி ஆவேசமாக பேசினார். இந்திய அரசியல் சாசனம் உலகிலேயே மிக நீண்ட காலம் எழுதப்பட்ட அரசியல் சாசனம் என்ற அவர் அரசியல் சாசனத்தை திறந்தால் அதில் அம்பேத்கர், மகாத்மா காந்தி ஆகியோரின் குரல்களையும் சிந்தனைகளையும் கேட்க முடியும் என்றும் கூறினார். அரசியல் சாசனத்திற்கு பதிலாக மனுஸ்மிருதி நாட்டை வழிநடத்த வேண்டும் என்று வீர் சாவர்கர் கூறியதாக ராகுல் காந்தி குற்றம் சாட்டினார். டெல்லி நோக்கி செல்ல முயன்ற விவசாயிகளை கண்ணீர் புகையை வீசி போலீசார் கலைத்தனர். வேளாண் விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி பஞ்சாப், ஹரியானா விவசாயிகள் டெல்லி நோக்கி செல்லும் போராட்டத்தை மீண்டும் முன்னெடுத்தனர். அவர்களை ஷம்பு எல்லையில் போலீசார் தடுப்புகளை வைத்து தடுத்து நிறுத்தி தண்ணீரை பீய்ச்சி அடித்து கண்ணீர் புகையை வீசி கலைத்தனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது.
உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் உள்ள சரயு நதிக்கரையில் ஆரத்தி விழா நடைபெற்றது. இதையொட்டி சிறப்பு ஆராதனைகள் நடைபெற்றன. பின்னர் வண்ணமயமான ஒளி விளக்கில் கலாச்சார நடன நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதனை ஏராளமானோர் கண்டுகளித்தனர். இந்நிகழ்ச்சியால் அப்பகுதியே விழா கோலம் பூண்டிருந்தது. தென்கொரிய அதிபரின் பதவி பறிக்கப்பட்டதாக அந்நாட்டு நாடாளுமன்றம் அறிவித்துள்ளது. தென்கொரிய அதிபர் யூன் சுக் யோல் ராணுவ அவசர நிலையை பிரகடனப்படுத்தினார். இதற்கு எதிர்க்கட்சியினரும் மக்களும் கடும் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் அவசர நிலையை அதிபர் திரும்பப் பெற்றார். இந்நிலையில் அதிபர் யூனுக்கு எதிராக எதிர்க்கட்சியினர் நாடாளுமன்றத்தில் மீண்டும் பதவி நீக்க தீர்மானம் கொண்டு வந்தனர். இருநூற்று நான்கு எம்பிக்கள் தீர்மானத்திற்கு ஆதரவாக வாக்களித்ததால் அதிபர் யூன் சுக் யோலின் பதவி பறிக்கப்பட்டது. இந்த தீர்மானத்தை அந்நாட்டு அரசியல் சாசன நீதிமன்றம் உறுதி செய்ய வேண்டும் என்பதால் பிரதமர் ஹான் டக் சூ இடைக்கால அதிபராக செயல்படுவார் என்றும் அதிபர் யூனின் அதிகாரங்கள் நிறுத்தி வைக்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்கொரிய அதிபர் பதவி நீக்கம் செய்யப்பட்டதை அறிந்து அந்நாட்டு மக்கள் தலைநகர் சியோலில் நாடாளுமன்றத்திற்கு முன்பு திரண்டு ஆடி பாடி தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். சிலி நாட்டில் திடீர் நிலநடுக்கம் ஏற்பட்டது. அது ரிக்டர் அளவுகோலில் ஆறு புள்ளி மூன்றாக பதிவானது. நிலநடுக்கம் காரணமாக தலைநகர் சான் டியாகோ உள்ளிட்ட பல இடங்களில் கட்டிடங்களில் அதிர்வு ஏற்பட்டதாலும் வீடுகளில் உள்ள பொருட்கள் ஆடியதாலும் மக்கள் அச்சமடைந்தனர். ஆனாலும் பெரிய பாதிப்பு ஏற்படவில்லை என்று சிலி நாட்டு பேரிடர் மீட்புத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். கிறிஸ்துமஸ் நெருங்கிவிட்ட நிலையில் பொலிவியா நாட்டின் கொச்சபாம்பா பகுதியில் உள்ள மிகப்பெரிய இயேசு சிலை லேசர் ஒளியால் ஜொலித்து பார்வையாளர்களை பிரமிப்பில் ஆழ்த்தியது. இதனிடையே டென்மார்க் தலைநகர் கோபன் ஹேகனில் உள்ள கால்வாய் நீரில் ஏராளமானோர் வனவிளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட படகுகளில் பயணம் செய்து பாரம்பரிய சாண்டா லூசியா கொண்டாட்டத்தில் பங்கேற்றனர். இந்தியா ஆஸ்திரேலியா மோதும் பார்டர் கவாஸ்கர் கோப்பை டெஸ்ட் தொடரின் மூன்றாவது போட்டியின் முதல் நாள் ஆட்டம் மழையால் பாதிக்கப்பட்டது. பிரிஸ்பேன் நகரில் நடைபெறும் இப்போட்டியில் டாஸ் வென்ற இந்திய அணி பவுலிங்கை தேர்வு செய்தது. இதையடுத்து பேட்டிங் செய்த ஆஸ்திரேலிய அணி விக்கெட் இழப்பின்றி இருபத்தி எட்டு ரன்கள் எடுத்திருந்த போது மழை குறுக்கிட்டது. தொடர்ந்து மழை நீடித்ததால் முதல் நாள் ஆட்டம் முன்கூட்டியே முடித்துக் கொள்ளப்பட்டது. இந்தியா மற்றும் வெஸ்ட் இண்டீஸ் மகளிர் அணிகள் மோதும் டி டுவெண்டி கிரிக்கெட் தொடர் இன்று தொடங்குகிறது. இந்தியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள வெஸ்ட் இண்டீஸ் மகளிர் அணி மூன்று டி டுவெண்டி மற்றும் மூன்று ஒருநாள் போட்டிகள் கொண்ட தொடர்களில் பங்கேற்க உள்ளது. அதன்படி இரு அணிகளும் மோதும் முதல் டி டுவெண்டி போட்டி நவி மும்பையில் உள்ள டி ஒய் பாட்டீல் மைதானத்தில் இன்று இரவு ஏழு மணிக்கு தொடங்குகிறது. இரு அணிகளும் வெற்றியுடன் தொடங்கும் முனைப்பில் களமிறங்குவதால் ஆட்டம் விறுவிறுப்பாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். அந்தமான் கடல் பகுதியில் இன்று உருவாகிறது புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி. தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை, நாகை மாவட்டங்களுக்கு நாளை கனமழை எச்சரிக்கை. மழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை நிவாரணப் பணிகள் குறித்து முதலமைச்சர் ஸ்டாலின் அதிகாரிகளுடன் ஆலோசனை. அணைகளின் நீர் இருப்பை கண்காணித்து தண்ணீர் திறந்தால் உடனடியாக பொதுமக்களுக்கு தகவல் அளிக்க அறிவுறுத்தல். தென் மாவட்ட மக்கள் மழை வெள்ளத்தால் சிரமப்படுவது கவலை அளிப்பதாக பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் பதிவு. தமிழகத்தில் மழை வெள்ள நிவாரண நிதி இரண்டாயிரம் போதாது என தேமுதிக தலைவர் பிரேமலதா விஜயகாந்த் கருத்து. பரபரப்பான அரசியல் சூழலில் சென்னை வானகரத்தில் இன்று நடைபெறுகிறது அதிமுக செயற்குழு பொதுக்குழு கூட்டம். வரும் பதினெட்டாம் தேதி நடைபெற இருந்த திமுகவின் தலைமை செயற்குழு கூட்டம் திடீர் ஒத்திவைப்பு.
மறைந்த காங்கிரஸ் மூத்த தலைவர் ஈ வி கே இளங்கோவனின் உடலுக்கு அரசியல் தலைவர்கள் அஞ்சலி. இறுதிச் சடங்குகள் இன்று நடைபெறும் என்றும் ராமாவரம் மின்மயானத்தில் உடல் தகனம் செய்யப்படும் என்றும் குடும்பத்தினர் தகவல். அயோத்தியில் உள்ள சரயு நதிக்கரையில் ஆரத்தி விழாவை ஒட்டி சிறப்பு ஆராதனை, பக்தர்கள் பங்கேற்பு. வண்ணமயமாக நடைபெற்ற கலாச்சார நடன நிகழ்ச்சிகளைக் கண்டு ஏராளமான மக்கள் வியப்பு. தென்கொரிய அதிபரின் பதவி பறிக்கப்பட்டதாக அந்நாட்டு நாடாளுமன்றம் அறிவிப்பு. தலைநகர் சியோலில் நாடாளுமன்றம் முன்பு ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு ஆடி பாடி மகிழ்ச்சி. இந்தியா வெஸ்ட் இண்டீஸ் மகளிர் அணிகள் மோதும் டி டுவெண்டி கிரிக்கெட் தொடர் இன்று ஆரம்பம். முதல் போட்டி நவி மும்பையில் உள்ள டி ஒய் பாட்டீல் மைதானத்தில் இன்று இரவு ஏழு மணிக்கு நடைபெறும். இத்துடன் தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.